அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சயீத் அஹமத் வாங்க, நல்லா இருக்கீங்களா? சையத் அலி என்ன பேர்? தமிழ் எழுதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே.
சையத் அகமது தானே. அதுக்கப்புறம் வேறு ஏதோ ஒன்று வந்த மாதிரி இருந்துச்சு, அதான் கேட்டேன். நசியா தங்கை வந்து கடைக்கு போயிருக்காங்க. கடைக்கு போயிட்டு வருவாங்க. திருச்சியா? ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. சரி, நம்ம வந்திருக்கிறது வந்து பயான் இறைவனின் பாதை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ், இன் அல்ஹம்துலில்லாஹ். ஜூஸ் குடித்தேன், தொண்டை பிடிக்குது. இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தைனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன்னாஸ், யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ கலக மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பிதா வ குல்லு பிதஅத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேரு வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவரை நேரு வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள்.
மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருக்கச் செய்தான். யாரை முன்னிறுத்தி மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான். உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான் வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறைகள் மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானயாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்து ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, நீங்கள் ஒன்று மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் முரண்பாடுகள் தான் அதிகமாக இருக்குமே தவிர எல்லாரும் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும் என்பது இங்கே ஒருபோதும் நடக்காது என்பதுதான் உண்மை. அதன் அடிப்படையில் தான் இந்த உலகம் பேசிக்காக நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் ஆஃபில் காபில் இரண்டு பேருமே நீங்கள் எடுத்துக்கொண்டால் இருவருமே சகோதரர்கள். இவன் மனதில் அவனை கொல்வதற்கான எண்ணம் தூண்டப்பட்டது. அவன் கொன்றான். ஆனால் புதைப்பதற்கான விடயம் அவனுக்கு தெரியவில்லை. அது ஒரு காகம் கற்றுக் கொடுத்தது. அது போலதான் இங்கே எதுவாக இருந்தாலும் சில விஷயங்கள் இங்கே தவறுதல் இருந்தால் நன்மை பிறக்கிறது. ஒருவன் முதலில் தவறு செய்வான், பிறகு அவன் தெரிந்து கொள்வான். இதுதான் இங்கே உள்ள பொதுவான விதி. அதனால இங்கே தவறு இழைத்ததனால்தான் ஆதாம் நபி இந்த பூமியில் இறக்கப்பட்டார்கள். அதனால குழம்பிக்காம குழப்பம் இல்லாமல் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க. இங்கே ஏன் அவன் அப்படி இருக்கான், ஏன் இப்படி இருக்கான் அப்படிங்கிறத விட உனக்கு நேர்வழி பெற்று விட்டாய், அந்த நேர்வழியை இன்னொருத்தவன் கடத்துவது உனது கடமை. அதை சிறப்பாக நீ கடத்தினால்தான் இறைவன் அதற்கான கூலியை கொடுத்து நம்மளை சொர்க்கத்தில் அனுப்பி வைப்பான். இவ்வளவுதான் இதோட பேசிக் திட்டம். இதை விட்டுட்டு ஒரு மாதிரியா அவனை பார்க்கறது, ஒரு மாதிரி இவனை பார்க்கறது, அதெல்லாம் கிடையாது. உனக்கு நேர்வழி கடத்தி விட்டதா, நீ அதை விட்டு தவிர்த்து கொள்கிறாயா, நீ கஷ்டத்தில் இறைவனை நினைக்கிறாயா, நீ துன்பத்தில் இறைவனை நினைக்கிறாயா, உனக்கு இக்கட்டான நிலைமையில் இறைவனை நினைக்கிறாயா, உனக்கு இவ்வளோ அநியாயங்கள் நடந்த பிறகு உனக்கு இறைவனை நினைக்கிறாயா என்பதுதான் பேசிக் திட்டம், பொதுவான ஒரு விதி. இதுல நீ வந்து இறைவனை திட்டுவதையோ, இதனால மற்றவர்களை கொல்லுவதையோ, சித்திரவதைப்படுத்துவதையோ, இதனால பல விஷயங்களை செய்வதையோ ஒருபோதும் இறைவனிடத்தில் அதை நட்பேறு பெற்று தராது. அதே போல் இறைவனுக்கும் ஒன்றுமாகாது. அதனால் எந்த ஒரு இதுவாக போறதில்லை. நீ தான் கை செய்தப்படுவாய். புரிகிறதா? நன்மை செய்தால் சொர்க்கமும் தீமை செய்தால் நரகமும் என்றுதான் பிரித்திருக்கிறான். அவ்வளவுதான், வேற ஒன்றும் இங்கே கிடையாது. ஆனால் இந்திய உலகத்தில் அனைத்து விதமான தீமைகளும் பரவிட்டிருக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கேம் எப்படி விளையாடுறீங்க அதே மாதிரி தான்.
சரியா? ஏன் அவன் செஞ்சான், ஏன் இறைவன் இது செய்கிறான், ஏன் இவனுக்கு அப்படி கொடுத்துருக்கான், ஏன் இவனுக்கு ஏழ்மையாக்கிற, இதெல்லாம் கேட்குற இடத்துல நீ கிடையாது. நீ ஒரு அடிமை, நீ ஒரு மனிதன், நீ ஒரு அடிமை. அவன் உன்னுடைய எஜமான், அவன் உன்னை படைத்த ரப்பு. அவனுக்கு என்ன தோன்றுகிறதோ அதை செய்திருக்கிறான். அதில் கட்டுப்பட்டு வாழ்ந்துட்டு போய்கிட்டே இரு, அவ்வளோதான். நீ அவனுக்கு ரூல்ஸ் கற்றுக் கொடுக்காத, நீ அவனுக்கு விதிமுறை கற்றுக் கொடுக்காத, நீ அவனுக்கு கொள்கையை கற்றுக் கொடுக்காத. உனக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதை மட்டும் செய்து விட்டு போ, அவ்வளோதான். தீமைகள் நிறைந்த உலகமாக இருக்கிறது, அதில் நீ நன்மை செய், அவ்வளோதான். அவன் செய்கிறானா அவனுக்கு எத்தி வை, அவ்வளோதான் உன் கடமை, இவ்வளோதான். இதை விட்டுட்டு நீ ஹா ஊ ஹா ஹூங்கெல்லாம் பேசக்கூடாது. இறை தூதர்களுக்கு குடும்பத்திலேயே இறை மறுப்பாளர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த இறை தூதர்களாலேயே அவர்களை இஸ்லாத்திற்குள், இஸ்லாம் என்பது ஓரிரை கொள்கை, இறைவனிடத்தில் வர வைக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு விஷயங்களில் நீங்கள் வந்து அப்படியே பெரிய அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் பண்ண வேணாம், சரியா? சும்மா போட்டு ஓ சொல்ல வேண்டிய கடமை உங்களது, சொல்லி அவ்வளோதான், சொல்லு அவ்வளோதான், சொல்லு. இல்லையா போயிட்டேரே, சொல்ல முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், அதுதான் சரியா? அதனால் போட்டு குழப்பிக்கிட்டு போட்டுக்கிட்டு ரொம்ப ஓவராலாம் பண்ண வேணாம், சரியா? இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட நன்மக்களாக நாம் வாழக்கூடியவர்களாக இருக்க அந்த வல்ல ரஹ்மானை பிரார்த்திப்போம். ஓகேவா? நம்ம தலைப்புக்குள்ளே போவோம். அதனால் நம்ம இப்போ வந்து தலைப்புக்குள்ளே போக போகிறோம். அதிகாரத்தில் நபிகள் நாயகம் அவர்களுக்கு பங்கு இல்லை, அதான் நேத்தி போட்டோம். அதிகாரத்தில் யாருக்குமே பங்கு கிடையாது, தூதருக்கும் பங்கு கிடையாது, மனிதனுக்கும் பங்கு கிடையாது. அவன் என்ன சொன்னான் அவ்வளோதான். நீ எப்படி உன்னுடைய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு, இந்த மனிதன் எழுதின சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு கட்டுப்படுறியோ, உன்னுடைய மேனேஜர் உன்னுடைய கம்பெனியில் கட்டுப்படுறியோ, உன்னுடைய ஊருக்கு கட்டுப்படுறியோ, அதேமாரி கட்டுப்படு. அவங்களும் கட்டுப்படுற, படைத்த ரப்பு சொன்ன கொள்கையை கட்டுப்பட மாட்டேங்கிற, அதை அவனே கொடுத்து வச்சிருக்கான் ஃப்ரீயாக இருந்துக்கன்னு. சில எல்லாம் விதி சம்பந்தப்பட்ட விஷயமா போயிடுது. அதனால் நம்ம அதுக்குள்ளலாம் போவேன்னா அது செய்விட்டும் கட்டுப்பட்டோம் உனது மன்னிப்பு வேண்டுகிறோம், அவ்வளோதான் இங்கே விஷயம். திரும்ப அங்கே தான் போய் ஆகணும் இன்ஷா அல்லாஹ். சென்றுவிட்ட தூதர்களில் ஈசா நபி ஒருவரா? சென்றுவிட்ட தூதர்களில் ஈசா நபி ஒருவரா என்ற தலைப்பு தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். முன்னர் பலர் சென்று விட்டனர் என்பதன் கருத்து என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக முஸ்லீம்களின் ஒரே தலைவராகவும் வழிகாட்டியாகவும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இறைவனின் தூதரே தவிர இறைவன் அல்ல என்பதை இவ்வசனம் 3வது அத்தியாயம் 144வது வசனம் வலியுறுத்துகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டால் முஸ்லிம்கள் வந்த வழியே திரும்பிச் சென்று விடக்கூடாது என்றும், இறைவனது தண்டனைக்கு அஞ்சியும் இறைவனது பரிசுகளை எதிர்பார்த்தும் இம்மார்க்கத்தில் இருக்க வேண்டும் தவிர இருக்க வேண்டுமே தவிர முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக இம்மார்க்கத்தில் இருக்கக்கூடாது என்றும் இவ்வசனம் கூறுகின்றது. இந்த கருத்தை தெரிவிப்பதற்காக இவ்வசனம் அருளப்பட்டுள்ளது என்பது எளிதாக விளங்குகின்றது. ஆயினும் ஈசா நபி மரணித்து விட்டார்கள் என்ற கருத்துடையோர் இவ்வசனத்தை தமது கருத்துக்கு ஆதாரமாக எடுத்து காட்டுகின்றனர். நபிகள் நாயகத்துக்கு முன்னர் தூதர்கள் சென்று விட்டனர் என்று இவ்வசனத்தில் கூறப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னர் அனுப்பப்பட்ட தூதர்கள் இறந்து விட்டனர் என்று இவ்வசனம் கூறுவதால் ஈசா நபியும் இறந்து விட்டார்கள் என்ற கருத்து இவ்வசனத்தில் இதில் அடங்கியுள்ளது என்று வாதிடுகின்றனர். ஏற்கனவே வந்த தூதர்கள் மரணித்ததை முன்னுதாரணமாக காட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிப்பார்கள் என்பதை இறைவன் இவ்வசனத்தில் அறிவிப்பதால் இக்கருத்து மேலும் வலுவடைகின்றது எனவும் கூறுகின்றனர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த போது பெரும்பாலான நபித்தோழர்கள் நபி அவர்கள் மரணித்ததை நம்ப மறுத்தனர். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வசனத்தை எடுத்து சொல்லித்தான் நபித்தோழர்களை சரியான வழிக்கு கொண்டு வந்தனர். இந்த வரலாறு புகாரில 1242வது ஹதீஸாகவும், 3670வது ஹதீஸாகவும், 4454வது ஹதீஸாகவும் மற்றும் பல ஹதீஸ் நூல்களில் இடம்பெற்றுள்ளது. இந்த ஹதீஸுகளை தங்களின் வாதத்துக்கு வலு சேர்ப்பதற்கு இவர்கள் பயன்படுத்தி கொள்கின்றனர். ஈசா நபி மரணிக்காமல் இருந்திருந்தால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாதத்தை நபித்தோழர்கள் ஏற்றிருக்க மாட்டார்கள். ஈசா நபி மரணிக்காமல் இருப்பது போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏன் மரணிக்காமல் இருக்கக்கூடாது என்று நபித்தோழர்கள் எதிர்கேள்வி கேட்டிருப்பார்கள் எனவும் அவர்கள் வாதிடுகின்றனர். மேலோட்டமாக பார்க்கும்போது இவ்வாறு வாதம் செய்வதற்கு ஏற்ற வகையில் இவ்வசனம் அமைந்துள்ளது உண்மைதான். ஆனால் திருக்குரானை அணுக வேண்டிய விதத்தில் அணுகினால் இவ்வாதம் முற்றிலும் தவறானது என்று அறிந்து கொள்ளலாம். ஒரு விஷயத்தை பற்றி ஒரு வசனத்தில் கூறப்பட்டதை மட்டும் வைத்து முடிவுக்கு வருவது திருக்குரானை அணுகும் சரியானதல்ல. ஒரு வசனத்தில் கூறப்பட்டதை மட்டும் வைத்து முடிவுக்கு வருவது திருக்குரானை அணுகும் சரியான வழி அல்ல. தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்படியே கொண்டு போய் பொருத்துறது, பொருத்தி விட்டு பார்த்தீங்களா அப்படிங்கிற அப்படி பார்க்கக்கூடாது. திருக்குரானை அப்படி வழங்கவே கூடாது. அப்படி சொல்ற பிஜேவே இன்னைக்கு வேற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன பண்றதுன்னே தெரியல அவரை, வழி இல்லை. இது பற்றி வேறு வசனங்களில் கூடுதல் விளக்கம் உள்ளதா, விதி விலக்குகள் உள்ளனவா என்று தேடி பார்க்க வேண்டும். அது குறித்து குறிப்பிட்ட அனைத்தையும் திரட்டி ஒருங்கிணைத்து ஒரு முடிவுக்கு வருவதே திருக்குரானை அணுகும் சரியான முறையாகும்.
ஒரு வசனத்தில் பொதுவாக கூறப்பட்டதற்கு வேறு வசனத்தில் விதி விலக்குகள் கூறப்பட்டுள்ளன. இதுதான் திருக்குரானின் தனி நடையாகும். உதாரணமாக, மனிதன் விந்து துளியில் இருந்து படைக்கப்பட்டான் என்பதில் எல்லா மனிதர்களும் அடங்குவார்கள். ஆனாலும் வேறு வசனங்களில் முதல் மனிதர் மண்ணால் படைக்கப்பட்டதாக கூறப்படுவதால் இதிலிருந்து ஆதம் அலை அவர்களுக்கு விதிவிலக்கு உள்ளது என்று புரிந்து கொள்கிறோம். அதுபோல் ஆதமின் துணைவியாரும் ஆதமில் இருந்து படைக்கப்பட்டதாக வேறு வசனத்தில் கூறப்படுவதால் அவருக்கும் இதில் விதிவிலக்கு உண்டு என்று புரிந்து கொள்கிறோம். ஈசா நபி தந்தையின்றி பிறந்ததாக திருக்குரான் சொல்வதால் அவருக்கும் இதில் விதிவிலக்கு உண்டு என்று புரிந்து கொள்கிறோம். அதுபோல் முஹம்மதுக்கு முன் தூதர்கள் சென்று விட்டனர் என்ற வாதத்துக்குள் ஈசா நபி அடங்கினாலும் வேறு வசனங்களில் ஈசா நபிக்கு விதிவிலக்கு அளிக்கப்பட்டுள்ளதை கவனிக்க வேண்டும். ஈசா நபி கியாமநாளின் அடையாளமாக இருக்கிறார்கள் என்று 43வது அத்தியாயம் 61வது வசனம் கூறுகிறது. உலகம் அழியும் நாளில் அடையாளமாக ஈசா நபி இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் இன்னும் இறக்கவில்லை என்பதை தவிர இதற்கு வேறு பொருள் இல்லை. இவ்வசனத்திற்காக விளக்கத்தை அவர் வந்து ஒரு இடத்துல கொடுத்திருக்காராம், குறிப்பில் காணலாம். ஈசா நபி மரணத்திற்கு பிறகு, ஈசா நபி மரணிப்பதற்கு முன் அவரை வேதக்காரர்கள் நம்பிக்கை கொள்வார்கள் என்று 4வது அத்தியாயம் 159வது வசனம் கூறுகிறது. ஈசா நபி மரணித்து இருந்தால் அவரது மரணத்துக்கு முன் ஈமான் கொள்வார்கள் என்று சொல்ல முடியாது. இவ்வசனத்திற்கான விளக்கத்தையும் ஒரு இடத்துல கொடுத்திருக்காராம்பா. இவ்வாறு வசனங்களுக்கும் ஈசா நபி அவர்களுக்கும் இன்னும் மரணிக்கவில்லை என்று அறிவிக்கின்றன. எனவே இவ்விரு வசனங்களையும் அவருக்கு முன் தூதர்கள் சென்று விட்டார்கள் என்பதையும் இணைத்து ஈசா நபி தவிர மற்ற தூதர்கள் இவருக்கு முன் மரணித்து விட்டார்கள் என்றுதான் முடிவு செய்ய வேண்டும். இவ்வாறு முடிவு செய்யும் போது எந்த வசனத்தையும் நாம் மறுக்கவில்லை. எல்லா வசனங்களுக்கும் சேர்ந்து எந்த கருத்தையும் தருகிறதோ அந்த கருத்துக்குத்தான் நாம் கொள்கிறோம். நபிகள் நாயகத்துக்கு முன் தூதர்கள் சென்று விட்டனர் என்று 3வது அத்தியாயம் 144வது வசனம் கூறுவது போல் ஈசா நபியை குறித்தும் இதே வாசகம் 5வது அத்தியாயம் 75வது வசனத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அந்த வசனம் இதுதான்: மரியமின் மகன் மசீஹ் ஈசா தூதரை தவிர வேறு இல்லை. அவருக்கு முன்னர் தூதர்கள் சென்று விட்டனர். அவர் தாய் அதிக நம்பிக்கை உடையவர்களாகவும் அவ்விருவரும் உணவை உட்கொண்டவர்களாக இருந்தனர். நாம் அத்தாட்சிகளை எவ்வாறு தெளிவுபடுத்துகிறோம் என்று கவனிப்பீராக. பின்னர் எவ்வாறு திசை திருப்பப்படுகிறார்கள் என்பதையும் கவனிப்பீராக.
திருக்குரான் 5வது அத்தியாயம் 75வது வசனம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அவருக்கு முன் தூதர்கள் சென்று விட்டனர் என்று 5வது அத்தியாயம் 75வது வசனம் குறிப்பிடுவது போலவே இவ்வசனமும் ஈசா நபிக்கு முன்னர் தூதர்கள் சென்று விட்டனர் என்று குறிப்பிடுகிறது. இவ்வசனத்தை கவனமாக பார்த்தால் ஈசா நபி அவர்கள் மரணிக்கவில்லை என்பது பளிச்சென விளங்கும். ஈசா நபி அவர்கள் எல்லா மனிதர்களையும் போல் மரணித்து விட்டனர் என்று ஒரு வாதத்துக்காக வைத்துக் கொள்வோம். அதை பற்றி கூறுவதாக இருந்தால் அவர் மரணித்து விட்டார் என்று தான் கூற வேண்டும். அவருக்கு முன்னர் பலர் மரணித்து விட்டார்கள் என்று கூற முடியாது. ஆனால் திருக்குரான் அவ்வாறு கூறாமல் அவருக்கு முன்னுள்ளவர்கள் மரணித்து விட்டார்கள் என்று கூறுகிறது. இவருக்கு முன்னர் பலர் இறந்து விட்டனர் என்று சொன்னால் இவர் இன்னும் இறக்கவில்லை என்று கருத்து அதனுள் அடங்கியுள்ளது என்றுதான் யாருமே புரிந்து கொள்வார்கள். முஹம்மதுக்கு முன் தூதர்கள் சென்று விட்டனர் என்ற வசனம் அருளப்படும் போது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இறந்தனர் என்று புரிந்து கொள்கிறோம். அதுபோல் ஈசாவுக்கு முன்னர் தூதர்கள் சென்று விட்டனர் என்ற வசனம் இறங்கும்போது ஈசா நபி அவர்கள் நபி உயிருடன் இருந்தனர் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே மாதிரியாக அமைந்த இரண்டு இடங்களில் வித்தியாசமாக பொருள் கொள்வது ஏற்புடையதன்று. மேலும் ஈசா நபி பற்றிய மேற்கண்ட வசனம் எந்த கருத்தையும் சொல்வதற்காக அருளப்பட்டது. ஈசா நபியை கடவுளாக கருதிய மக்களுக்கு மறுப்பு சொல்வதற்காகவே இவ்வசனம் அருளப்பட்டது. அவரும் அவரது தாயாரும் உணவு உண்பவர்களாக இருந்தனர் என்று கூறி இதிலிருந்து அவர்களுக்கு கடவுள் தன்மை இல்லை என்று இவ்வசனத்தில் அல்லாஹ் மறுக்கிறான். ஈசா நபிக்கு கடவுள் தன்மை இல்லை என்பதற்கு அவர்கள் உணவு உட்கொண்டவர்களாக இருந்தது ஒரு ஆதாரம் என்றாலும் ஈசா நபி மரணித்து இருந்தால் அதுதான் இதைவிட வலுவான ஆதாரமாகும். அவர் உணவு உண்டார் என கூறி அவரது கடவுள் தன்மையை மறுப்பதை விட அவர் மரணித்துவிட்டார் என்று கூறுவது வலுவான மறுப்பாக அமையும். ஈசா தூதர்தான் அவரே மரணித்து விட்டார் என்று கூறினால் அதுதான் சரியான பதிலாக இருக்க முடியும். மரணித்தவரை எப்படி கடவுள் என கருதலாம் என்ற கருத்தை இது அழுத்தமாக சொல்லும். ஈசா நபி மரணித்தால் அதை சொல்ல வேண்டிய இடம் இதுதான். ஈசா நபியை கடவுளாக ஆக்கியவர்களுக்கு மறுப்பு சொல்லும் இந்த இடத்தில் இறைவன் பயன்படுத்திய வார்த்தையை கவனியுங்கள். ஈசா தூதர்தான், அவருக்கு முன் தூதர்கள் சென்று விட்டனர் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் ஞானமிக்கவனாகவும் நுண்கறிந்தவனாகவும் இருக்கிறான்.
நுண் அறிவாளன். அவன் பொருத்தமற்ற சொற்களை பயன்படுத்துவதை விட்டும் தூய்மையானவன். ஈசா நபி மரணித்திருந்தால் அதற்கு எதிரான கருத்தை தரும் வகையில் இறைவன் இப்படி கூறியிருக்க மாட்டான். அவரே இறந்திருக்கும் போது அதை கூறாமல் அவருக்கு முன் சென்றவர்கள் இறந்து விட்டார்கள் என்று விவேகம் உள்ளவர் யாரேனும் பேசுவது உண்டா? அவருக்கு முன்னர் தூதர்கள் சென்று விட்டனர் என கூறிவிட்டு அவர் பூமியில் வாழும்போது சாப்பிட்டு கொண்டிருந்ததை காரணமாக காட்டி அவரது கடவுள் தன்மையை அல்லாஹ் மறுக்கிறான். அவர் மரணித்திருந்தால் அவரது மரணத்தையே காரணமாக காட்டி அவரது கடவுள் தன்மையை இறைவன் மறுத்திருப்பான். எனவே ஈசா நபி மரணித்து விட்டார்கள் என்பதற்கு ஆதாரமாக இவர்கள் எடுத்து வைத்த இவ்வசனம் அவர்கள் இன்னும் மரணிக்கவில்லை என்பதற்கு தான் ஆதாரமாக உள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த போது நபி தோழர்கள் நடந்து கொண்ட முறையை அவர்கள் சான்றாக காட்டுவதும் சரியல்ல. ஈசா நபி இறுதி காலத்தில் வருவார்கள் என்ற கருத்திலமைந்த ஏராளமான ஹதீசுகளை நபித்தோழர்கள் தான் அறிவிக்கின்றனர். நாம் முன்னர் சுட்டிக்காட்டிய 43வது அத்தியாயம் 61வது வசனம், 4வது அத்தியாயம் 159வது வசனம் இரு வசனங்களையும் நபி தோழர்கள் அறிந்திருந்தனர். ஈசா நபி இன்னும் மரணிக்கவில்லை என்பதை அவர்கள் சந்தேகமற அவர்கள் அறிந்திருந்தனர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அதுபோல விதிவிலக்கு இருக்கும் என்று அவர்கள் எண்ணியதால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கவில்லை என்று வாதிட்டனர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விதிவிலக்கு இல்லை என்பது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாதத்தின் மூலம் தெரிந்ததும் தங்களின் நிலையை மாற்றிக்கொண்டார்கள். அனைவருக்கும் சர்வசாதாரணமாக தெரிந்த விதிவிலக்குகளை யாரும் சான்றாக காட்டி பேச மாட்டார்கள். எனவே இவ்வசனம் 3வது அத்தியாயம் 144வது வசனம் ஈசா நபி மரணித்ததை கூறவில்லை. இதுபோல் அமைந்த 5வது வசனம் 5வது அத்தியாயம் 75வது வசனம் ஈசா நபி இதுவரை மரணிக்கவில்லை என்ற விதிவிலக்கை கூறுகிறது என்பதே சரியானதாகும். ஈசா நபி மரணித்து விட்டார்களா அல்லது உயர்த்தப்பட்டு இறுதி காலத்தில் இறங்கி வந்து மரணிப்பார்களா என்ற பற்றி இன்னும் பல இடங்களில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதுதான் உண்மை. இன்ஷா அல்லாஹ் ஈசா நபி என்ற இயேசு என்கிற ஈசா நபி ஒருபோதும் இல்லை, இறக்கவில்லை. அவர் மறுமை நாளின் அடையாளமாக இருக்கிறார். அவர் கண்டிப்பாக சிரியா நாட்டில் டமாஸ்கஸ் என்ற ஊரில் ஒரு பள்ளியின் மனோராவிலிருந்து இறங்கி வருவார், உலகமே பார்க்க வண்ணம். அதுதான் உண்மை. அதனால் இன்ஷா அல்லாஹ் மேலதிகமாக இன்னும் நிறைய விளக்கங்கள் இருக்குதான், அதை சொல்லுவார். அதை இப்போ வருங்காலத்தில் பார்ப்போம். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரியாதவங்க மறுபடியும் போட்டு பாருங்க. சரி, இன்ஷா அல்லாஹ். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு லைல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபு இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யஹிதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சிய்யுஹுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஉதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கம் ஆழ்ந்த உறக்கம் ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கு உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யாரும் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமி உள்ளடக்கும். அவை இரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஅனா வ அத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்துஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடம் தமக்கு அருளப்பட்டதை நம்பினார், நம்பிக்கை கொண்டோரும் அதை நம்பினார்கள். அல்லாஹையும் வானவர்களையும் இறை வேதங்களையும் இறை தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். இறை தூதர்களிடையே அவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னை எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவர் சக்திக்குட்பட்டு தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டால் தவறு செய்து விட்டால் எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்ற மீது சிரமத்தை சுமத்தி போல எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றன. சதக்கல்லாஹுல் அலீம், சதாக்கமுல்லா ஹைர். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இன்ஷா அல்லாஹ் நன்மை ஏவோம், தீமையை தடுப்போம், இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் வழியே சென்று உதவி செய்வோம். நாம் அனைத்தையும் ஒன்றுக்காக தான் பாடுபட்டு கொண்டு வருகிறோம். எதற்காக? அந்த சொர்க்கத்தை அடைவதற்காக. அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்லரகமன் ஆக்கியால் புரியவனாக என்று சொல்லி வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த நேரில் பார்ப்போம். அன்டில் பை தென், மாட்டுக்கார பசங்களா மாட்டு வண்டி பசங்க போயிட்டு வரேன். டாடா பை பை, see you. இன்ஷா அல்லாஹ் நைட்டுக்கு வாங்க, எல்லாம் வாங்க பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.